குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, திரையோதசி திதி மாலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை, பின்னர் சதுர்தசி. மூல நட்சத்திரம் மறுநாள் காலை மூணு மணி மூணு நிமிடம் வரை, பின்னர் பூராடம். மறுநாள் காலை மூணு மணி மூணு நிமிடம் வரை அமிர்த யோகம், பின்னர் சித்த யோகம். ராகு காலம் பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, சாலிகிராமம் உடஞ்சு போச்சு, அதை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாமா?
பொதுவாக சாலிகிராமம் உடைஞ்சா கூட அது உடைஞ்சதுன்னு சொல்ல முடியாது, ரெண்டு சாலிகிராமமாக எடுத்துக்கணும். அதனால் சாலிகிராமம் உடைந்தாலும் அதை கட்டாயம் நம்ம வீட்டில் வச்சு ரெண்டு சாலிகிராமம்னு பூஜை பண்ணலாம். அதனால் நம்ம பூஜை பண்ணுற சாலிகிராமம் உடஞ்சி போச்சுன்றதுனால அது நம்ம நிஷித்தம்னு தள்ள வேண்டாம். அந்த சாலகிராமத்தை நம்ம தொடர்ந்து பூஜிக்கலாம். இப்போ பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை காணலாம். மேஷராசி அன்பர்களே, கூடுமானவரை நீண்ட பயணங்களை இன்று தவிர்ப்பது நல்லது.
சில காரியங்களுக்கு தகுந்த நபர்களின் உதவியுடன் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் பண வரவுகள் தாமதமாகும். உத்தியோகத்தில் உள்ளோர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை பளு அதிகரிப்பதை தவிர்க்க முடியாது. சொந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளோர் ஆதாயங்களை பெறுவீர். சில வேலைகளை முடிக்க வேண்டி உங்களுக்கு நெருக்கடி உண்டாகும். கூட்டு தொழில் செய்பவர்கள் சுமாரான ஆதாயம் பெறுவீர். பங்கு சந்தை வியாபாரம் ஓரளவு லாபம் தரும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு சக நண்பர்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்ப செலவுகள் அதிகரித்து தொல்லை கொடுக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் உண்டாகக்கூடும். ரிஷபராசி அன்பர்களே, சில விஷயங்களில் நிதானமாக இருந்தால் வெற்றி பெற வாய்ப்புண்டு. உத்தியோகம் செய்வோர்கள் உயர் அதிகாரிகளின் விருப்பப்படி சில வேலைகளை பரபரப்பாக செய்து முடிப்பீர். சொந்த தொழில் சிறப்பாக நடைபெறும். பழைய வாடிக்கையாளர் மூலம் புதிய அறிமுகங்களும் பணவரவும் உண்டாகும். கூட்டு தொழில் செய்வோருக்கு எதிர்பாராத புதிய முயற்சி லாபம் தேடி தரும். பங்கு சந்தை வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலர் ஆதாயத்துடன் பங்குகளை விற்பனை செய்வீர். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு புதிய வாய்ப்பு, புதிய முயற்சி பலன் தரும். குடும்பத்திற்கு தேவையான நவீன உபகரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர். சீரான போக்கு குடும்பத்தில் தென்படும். சிறு சிறு பிரச்சனைகளை நல்ல முறையில் சமாளிப்பீர்கள். வயதானவர் ஆசி கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும், பொறுப்புகளும் அதிகரிக்கும். புதிய பணியாளர்கள் உங்களுக்கு நல்ல முறையில் உதவி செய்யக்கூடும். கூட்டு தொழில் செய்வோர்கள் எடுத்த முயற்சி நல்ல முறையில் கை கொடுக்கும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் ஓரளவு ஆதாயம் பெறுவீர்கள். சக பணியாளரின் ஒத்துழைப்பால் நன்மை பெற வாய்ப்புண்டு. கடன் தொல்லைகள் சாமர்த்தியமாக சமாளிக்கப்படும். இன்று தெய்வீக வழிபாடு உங்களுக்கு மனமகிழ்ச்சியை உண்டு செய்யக்கூடும். கடகராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் உள்ளோர் சிலருக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அலுவல அலுவலகத்தில் பரபரப்பாக செயல்படுவீர். செல்வாக்கு உயரும், சொல்வாக்கு நல்ல முறையில் இருக்கும். சொந்த தொழில் செய்வோர்கள் வேலைகளில் கவனம் செலுத்துவது இன்று நல்லது. உதவியாளர்களின் உதவியுடன் சில காரியங்களை திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். கூட்டு முயற்சி ஓரளவு பலன் தரும். பங்கு சந்தை நன்றாக நடைபெறும். கலை, இசை, ஓவிய, நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு புகழும் பொருளும் தேடி வரக்கூடும். சக கலைஞர்கள் ஒத்துழைப்பு நல்குவர். குடும்பத்தில் சீரான போக்கு இருக்கும். பெண்களுக்கு தாய் வழி உறவுகளின் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் அருமையான வாய்ப்பு தேடி வரக்கூடும். பகை மறையும்.
சிம்மராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கக்கூடும். சக நண்பர்களின் வேலையும் சேர்த்து செய்யும் நிலை ஏற்படலாம். சொந்த தொழிலில் பரபரப்பாக இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் ஓரளவு கிடைக்கும். கூட்டு முயற்சி சுமாராக இருக்கும். ஆனால் லாபத்திற்கு குறைவிராது. பங்கு சந்தை வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இல்லாமல் போகலாம். பழைய பங்குகள் விற்பதில் அவசரம் காட்ட வேண்டாம். கலை கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதிய முயற்சி ஓரளவு ஆதாயம் தரும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய பாதிப்பு இராது. புதிய முயற்சிகள் பலன் தரக்கூடும். சிலருக்கு சுபகாரியங்கள் இன்று முடிவாகும். கன்னிராசி அன்பர்களே, முன்னேற்றத்துடன் முயற்சி செய்து சில காரியங்களில் நல்ல வெற்றி பெறுவீர். உத்தியோகத்தில் உள்ளோர் சிலர் தங்கள் முயற்சியை விட்டுவிட்டு அதிக ஆதாயம் உள்ள வேறு வேலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். சொந்த தொழில் செய்வோர்கள் செய்து முடிக்கும் பணியில் சில குறைபாடுகள் உண்டாகும். கூட்டு முயற்சியில் எதிர்பார்க்கும் லாபத்திற்கு குறைவிராது. பிரிந்து சென்ற பங்குதாரர் உங்களை மீண்டும் தேடி வரக்கூடும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளோருக்கு வருமானம் சுமாராக இருக்கும். புதிய பங்குகளில் முதலீடு செய்வதை தவிர்ப்ப தவிர்க்கலாம். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய ஒப்பந்தங்களுக்காக சற்று சிரமப்பட வேண்டி வரும். குடும்பத்தில் சீரான போக்கு தென்படும். பெண்களுக்கு அலுவலகத்தில் வர வேண்டிய சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு வரக்கூடும். துளாராசி அன்பர்களே, எதிலும் நிதானமான போக்கை கடைபிடிப்பது நல்லது. எளிதாக முடிக்கலாம் என்று கருதிய ஒரு வேலை சற்று தள்ளி போகக்கூடும். அயற்சி உண்டாகும். உத்தியோகத்தில் உள்ளோர்கள் சக பணியாளரின் வேலையையும் நீங்களே சேர்த்து செய்யக்கூடிய நிலையை அடைவீர்கள். பங்கு சந்தை வியாபாரத்தில் பெரிய லாபம் இருக்காது. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு பணிகள் சற்று கடினமாக இன்று தென்படும். குடும்பத்தில் சொத்து பிரச்சனையால் சிறு சிறு சலசலப்பு அல்லது சிக்கல் உண்டாகக்கூடும். பெரியோர்கள் ஆலோசனையை தட்ட வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களின் ஒத்துழைப்பு இருந்தாலும் எடுக்கும் முயற்சியில் தாமதங்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. உத்தியோகத்தில் உள்ளோர் சிலருக்கு அலுவலக பணியின் நிமித்தம் வெளியூர் செல்லும் நிலை ஏற்படும். அலுவலக பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது அவசியம். கவனக்குறைவாக இருந்தால் சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். சொந்த தொழில் செய்வோர்கள் பழைய வாடிக்கையாளர் மூலம் கடன் உதவி பெற வாய்ப்புண்டு. கூட்டு தொழில் செய்வோர்களுக்கு வியாபாரத்தில் சரியான லாபம் இருக்கும். பங்கு சந்தை வியாபாரத்தில் உள்ளவர்கள் அவசரப்பட்டு புதிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். பழைய பங்கு விற்பதில் நிதானம் தேவை. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் வாய்ப்பு கிடைக்கக்கூடும். காது அல்லது கண் சம்பந்தமான சிறு வியாதி தோன்றி மறையும். குடும்பத்தாரிடம் பேசும்பொழுது சற்று நிதானமான போக்கு அவசியம். தேவையற்ற விவாதங்களை தவிருங்கள்.
தனுர் ராசி அன்பர்களே, நீங்கள் எடுக்கும் முக்கிய வேலைகளில் தொய்வு தோன்றக்கூடும். நீங்கள் எதிர்பார்க்கும் நண்பர்கள் தங்கள் கண்களில் படாமல் போகலாம். வாக்குறுதி கொடுப்பதை தவிருங்கள். சொந்த தொழில் செய்வோர்கள் வாடிக்கையாளரின் முக்கியமான வேலை ஒன்றை முடித்து கொடுக்க வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு ஆளாகலாம். கூட்டு தொழில் செய்வோர்கள் புதிய முயற்சிக்கான முயற் இன்று திட்டத்தை தவிர்ப்பது நல்லது. பணியாளர்களின் ஒத்துழைப்பு ஓரளவு ஆதாயமாக இருக்கும். வியாபாரம் சுமாராக நடைபெறும். பங்கு சந்தையில் அதிக லாபம் பெற நினைத்தால் இன்று அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிருங்கள். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் மற்றவரை அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தில் சிறு சிறு கடன் தொல்லைகள் தலை தூக்கும். பிரச்சனைகளை சமாளிக்க புதிய கடன் வாங்க நேரலாம். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்துவது நல்லது. மகர ராசி அன்பர்களே, நீங்கள் நல்ல முறையில் செயல்பட்டாலும் பேச்சுக்களில் கவனமாக இருந்தாலும் சிறு சிறு சச்சரவுகள் தேடி வருவதை தவிர்க்க முடியாது. தகுந்த நபர்களின் உதவியால் சில பிரச்சனைகளை சரி செய்ய நேரலாம். உத்தியோகத்தில் உள்ளோர் சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றங்கள் ஓரளவு சாதகமாக கிடைக்கும். சொந்த தொழில் செய்வோர்கள் அதிக அலைச்சல்களை சந்திக்க நேரும். வங்கியில் எதிர்பார்த்த கடன் தொகை தள்ளி போகக்கூடும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளவர்கள் முதலீடுகளில் ஓரளவு ஆதாயத்தை பெற முடியும். சிலர் பழைய பங்குகளை விற்பனை செய்வீர். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை சுமூகமாக கூடி பேசினால் சுலபமாக தீர்ந்துவிடும். பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது இன்று நல்லது. கும்பராசி அன்பர்களே, இன்று குழப்பங்கள் தீரக்கூடிய தினம். எடுத்த முயற்சி ஓரளவு கை கொடுக்கும். மனதில் உற்சாகம் கூடும். உத்தியோகத்தில் உள்ளோர் சிலருக்கு எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். பாதியில் நிறுத்தி வைத்த பணியை தொடர வாய்ப்புண்டு. சொந்த தொழில் செய்வோர்கள் புதிய வாடிக்கையாளர்களின் வருகை மகிழ்ச்சியை உண்டு செய்யும். பணவரவும் உண்டு. சிலர் தொழிலை விருத்தி செய்ய திட்டமிடுவீர். வியாபாரம் நன்கு நடைபெறும். எதிர்பார்க்கும் லாபம் குறைபடாது. பணவரவுகள் மகிழ்ச்சி தரும். குடும்பத்தில் ஏற்பட்டும் தொல்லைகளை பெண்கள் தங்கள் திறமையால் சமாளித்து மகிழ்ச்சியை உண்டு செய்வீர். சிலருக்கு ஆலய வழிபாடு மனசாந்தியை உண்டு செய்யும். மீனராசி அன்பர்களே, உத்தியோகம் செய்வோர்கள் தங்களது சிறு சிறு கவனக்குறைவால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரும். உயரதிகாரிகளின் கண்டனத்துக்கு ஆளாக நேரலாம். சொந்த தொழில் செய்வோர்களுக்கு அதிக அலைச்சல் இருக்கும். பணியை விரைந்து முடிக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகும். அதே நேரத்தில் அதிக கவனம் செலுத்துவதும் நல்லது.
கூட்டு தொழில் செய்வோர்கள் வியாபார விருத்திக்காக தங்கள் பங்குதாரருடன் கலந்து ஆலோசிப்பது நல்லது. பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளோருக்கு நண்பர்களின் ஆலோசனை இன்று பலன் தரும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய வாய்ப்புகள் பெற தீவிரமான முயற்சியில் ஈடுபடுவீர். பழைய வாய்ப்புகளிலிருந்து வர வேண்டிய பண வரவு இன்று கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் சிறு சிறு கடன் தொல்லைகள் உண்டாகும். இருந்தாலும் அது சுபகாரியத்திற்காகவே இருக்கும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் முடிவாகும். பனிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்த்தீர். மீண்டும் ராசி யோகராசி நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.